வணக்கம். இன்னைக்கு அழகிய ஓவியங்கள் நான் வந்து ஒவ்வொரு ரேட்லையும் விற்க விற்கிற ஐடியா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா இந்த ஓவியங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். ம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறப்ப நான் சொல்வேன். ம் இது கைகளால் வரைந்த அழகிய பெண் ஓவியங்கள் மற்றும் இயற்கை காட்சிகள் இதெல்லாம் இருக்குது பாருங்களேன். இந்த ஓவியம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இயற்கை காட்சிகள், பட்டாம்பூச்சி நல்லா எல்லாமே இருக்குது பாருங்களேன். இது ஆயில் பெயிண்டிங் பண்ணி செஞ்சுருக்காங்க. அழகிய ஒரு ராணி குளக்கரையில் இருக்க மாதிரி எப்படி இருக்குது பாருங்களேன். பெண் ஓவியம்னா நல்லா விலைக்கு போகும் பாருங்க. ஒரு ஆற்றங்கரையில் ஒரு புல்வெளியில் மான் இருக்கிற மாதிரி பாருங்களேன். ஒரு ராணி, அழகிய ஃப்ளவர்ஸ், அதில் ஒரு தேன் குருவிகள் இப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. ஒரு கடல் கன்னி எப்படி இருக்கு பாருங்களேன். தத்ரூபமாக பெண்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. உலகத்தில் இந்த கடல் கன்னியெல்லாம் இருக்குதான் பாருங்களேன். ஏன்னா கடவுள் ஒரு விஷயத்த ஓவியமாக தீட்ட சொல்கிறாருன்னா சும்மா இல்லை பாருங்க. ம் அது கடவுள்கிட்ட இருந்து அருளப்பட்டதாக தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு ஓவியம் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு அருவியில் பெண் குளிக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். நல்ல அழகாக ஃப்ளவர்ஸ் பாருங்க. அதுலேயே ஒரு பெண் நல்ல குளத்தில் அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கு பாருங்க. பெண் ஓவியம்னாலே எவ்வளோ அழகு பாருங்களேன். ஓவியம் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரு சூரியகாந்தி தோட்டத்தில் ஒரு பெண் வாய்க்கா வரப்பில் நடந்து வர மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. அது மாதிரி இயற்கை காட்சிகள், ஃப்ளவர், குருவி.
ஒரு ராணியும் படகோட்டி பெண்ணும் எப்படி இருக்கு பாருங்களேன். தத்ரூபமாக ஓவியம் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அழகிய ஓவியங்கள் வரைந்து தரப்படும். இது கூட அழகான கைத்தொழில் பாருங்களேன். இதை வந்து நிறைய விரும்பி வாங்குவாங்க. நம்ம செவுத்துல ஃப்ரேம் பண்ணி மாட்டுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. நம்மளுக்கு நல்ல மன அழுத்தம் குறையும். இயற்கை காட்சிகள், இந்த பெண் ஓவியங்கள், அந்த கால ராணி ஓவியங்கள் இதெல்லாம் பார்க்குறப்ப மனசுக்கு ரம்மியமாக இருக்கும் பாருங்க. சங்ககால ஓவியங்கள் வந்து யாருக்குமே ரொம்ப விருப்பமுள்ளதாக இருக்கும் பாருங்க. இது ஒரு பெண், ஒரு ராணி. ம் இது நான் தான், என்னைய தான் வரைஞ்சிருக்காங்க அப்படி. ம் எப்படி இருக்கு பாருங்களேன். நான் ஒரு இது வரைய சொன்னேன், அதனால் வரைஞ்சாங்க பாருங்களேன். மாடர்ன் லேடி, ஒரு பெண் குளக்கரையில் குளிக்கிற மாதிரி பாருங்க. அந்த சங்க கால அந்த கதை புத்தகங்களெல்லாம் பார்த்தீங்களா, சரித்திர கதை புத்தகங்கள்லாம் இந்த மாதிரி இயற்கை படங்கள் அழகாக வரைஞ்சிருப்பாங்க பாருங்கள். ரொம்ப ஓவியம் அழகாக தீட்டியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்களேன். நல்ல பக்தி மார்க்கம் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. அழகிய மல்டிபிள் குருவிகள் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. அன்னம் தானே, மேலே அழகிய ஃப்ளவர் கொத்துக்கள், அன்னம், கீழே வாத்து. எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்களேன். ஃப்ரேம் பண்ணி மாட்டினா அழகாக இருக்கும். இது ஒரு கற்பனை ஓவியம், மயில், ஃப்ளவர் மயில். இது ஒரு பெண் ஓவியம். சிம்பிளாக கூட ரொம்ப பேர் லைக் பண்ணுவாங்க பாருங்களேன். ஒரு மயில், இது ஒரு மீன் வாயிலிருந்து அழகிய ஃப்ளவர்கள் இருக்க மாதிரி. இப்போ ஓவியங்கள் நம்மளுக்கு ரொம்ப அழகுல இருக்கு பாருங்களேன். இந்த நதியில் குளிக்கிற மாதிரியும் கடல் கன்னி ஓவியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்களேன். ஒவ்வொரு பெண் ஓவியம், பெண்ணெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெண் ஓவியங்கள்லாம் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். கடல் கன்னி எது? படகோட்டி கடல் கன்னி எல்லாம் பார்த்தா அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ரெண்டு ரெண்டாக ஏன் காமிக்கிறேன்னா அதுவும் காட்டுறப்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த ராணி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இதில் குளக்கரையில் உட்காந்த மாதிரி, ஒரு ஆடு பக்கத்தில் உட்காந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கடல் கன்னி எட்டு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்களா ஓவியங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். வந்து படகோட்டி ஓவியம், கடல் கன்னி ஓவியம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இந்த ஓவியங்கள்லாம் பார்க்க அட்ராக்ஷனாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கடல் சார்ந்த இடத்துல ஓவியங்கள் எவ்வளோ அழகாக வரையலாம் பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கடல் கன்னியெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் தான் பாருங்க. உங்களுக்கு அழகிய ஓவியம் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த சின்ன ஓவியங்கள் விற்கிறத பற்றி அவங்க சொல்லுவாங்க. ஆமாம், ஒவ்வொரு ரேட்டுக்கும் அதில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கோங்க. இந்த ஓவியம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஃப்ளவரில் அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரு தேன் குருவிகள், அதே தேன் குருவியை இங்கேயும் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். இந்த ஓவியம்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை, கடினம்தான் வரைகிறது.
வணக்கம். அனைவருக்கும் என் இனிய மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து நான் வரைந்த ஓவியம்தான். இதை வந்து உங்களுக்கு காட்டணும்னு விரும்புகிறேன். என் தங்கை உங்களுக்கு காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட வரைய ஆர்டர் பண்ணலாம்.
நன்றி, வணக்கம்.